இம்மானுவேலராக இருக்கிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இம்மானுவேல் என்பதற்கு தேவன்
நம்மோடு இருக்கிறார் என்ற அர்த்தமாம்.
இருக்கிறாரா? இருக்கிறாரா?
இருக்கிறார், இருக்கிறார், இருக்கிறார்.
இருக்கிறாரா? இருக்கிறாரா? அப்ப நம்மோடு அவர் இருக்கும் பொழுது நமக்கு விரோதமாக, நம்முடைய திருச்சபைக்கு விரோதமாக, நம்முடைய குடும்பங்களுக்கு விரோதமாக யாராவது எழும்பி பில்லி சூனியம் ஏவல் மந்திரவாதம் செய்ய முடியுமா?
முடியாது.
விழுந்து கிடப்பார்கள் வாசலிலே. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆவியானவர் கடந்த முழு ஜெபத்தில் பேசினார். தேவஜனங்களுக்கு விரோதமாக பில்லி சூனியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய திருச்சபைக்கு விரோதமாகவும் ஏவல் மந்திரவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ நமக்கு தெரியாது, நமக்கு தெரியாது, அவருக்கு தெரியும். ஹல்லேலூயா. அவருடைய கண்கள் நோக்கமாக இருக்கிறது.
ஹல்லேலூயா.
எவ்விடத்திலிருந்து அவர்களை நல்லோரையும் தீயோரையும் பார்த்து கொண்டே இருக்கிறது. அந்த கண்களிலிருந்து அக்கினிமயமான கதிர்கள் புறப்பட போகிறது. அப்படிப்பட்டவர்களை கர்த்தர் சந்திக்க போகின்றார், தொட போகின்றார். எந்த யாருக்கு விரோதமாக அவர்கள் எழும்பினார்களோ அவர்களுடைய காலடியிலே வந்து விழப்போகிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அந்த நாள் சமீபம். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
வாசிங்க, பூமி உருகி போயிற்று.
சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார்.
சேனைகளின் கர்த்தர் அவர் நம்மோடு கூட தான் இருக்கிறார். ஹல்லேலூயா. அவருக்கு என்ன பேரு?
ஹல்லேலூயா.
அவர் சாந்தமுள்ளவர், பொறுமை உள்ளவர், தாழ்மை உள்ளவர்.
சேனைகளின் கர்த்தர்.
இப்படிலாம் நம்ம வாசிட்டு இருக்கிறோம் தானே? ஆமா, அவர் சர்வ வல்லமுள்ள தேவன். அவருக்கு இன்னொரு பேர் சேனைகளின் கர்த்தர். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தாவீது சொன்னார் அந்த கோலியாத்தை பார்த்து, நீ உனக்கு இருக்கிற படை பலத்தோடு கூட, உனக்கு இருக்கிற அந்த இராணுவ உடையோடு கூட, உனக்கு இருக்கிற சரீர பலத்தோடு கூட, இந்த புய பலத்தோடு நீர் வருகிறாய். நானும் என்னை பார்த்து ஒரு செத்த நாய் மாதிரி தான் உனக்கு தெரியும், ஒரு எளியவன் மாதிரி தான் தெரியும், ஒரு குட்டியான ஒரு மனிதன் மாதிரி தான் தெரியும், சாதாரணமாக தான் தெரியும். ஆனால் நானும் நீ நிந்தித்த இஸ்ரவேலின் சேனைகளின் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தினாலே நான் வருகிறேன். ஹல்லேலூயா. நான் யார் தெரியுமா?
ஹல்லேலூயா.
தேவனுடைய சேனைகளுடைய அந்த கர்த்தரின் நாமத்தினாலே வருகிறேன். அப்படின்னு என்ன அர்த்தம்? எனக்கு முன்னாடி யார் போறா?
கர்த்தர் போகிறார்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அந்த சேனைகளின் கர்த்தர் போகிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நம்ம பார்க்கிறவங்க நம்மளை தான் பார்க்கிறாங்க. ஆனால் நம்மை பார்க்கும் நம்முடைய தகப்பன் யாரை பார்க்கிறார் தெரியுமா? அவரை தான் பார்க்கிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நம்மை நம்முடைய தகப்பன் பார்க்கும்போது அவரை தான் பார்க்கிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த பெற்றோர்கள் அவங்க பிள்ளைகளை பார்க்கும்போது யாரை பார்ப்பாங்க? அவங்கள தான் பார்ப்பாங்க. உண்மைதானே? ஏன்னா அதே சாயல், அதே நடை உடை பாவனைகள், அதே கிரியைகள். நம்முடைய தகப்பன் நம்மை பார்க்கும்போது என்ன சொல்வார் தெரியுமா? பராக்கிரமசாலி. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நம்மை கர்த்தர் எப்படி பார்க்கிறார்? பராக்கிரமசாலியாய் பார்க்கிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அவர் நமக்குள்ளே இருக்கிறார், நமக்குள்ளே தான் இருக்கிறார், நம்ம மத்தியில் தான் இருக்கிறார், நம்மோடு கூட தான் இருக்கிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நாம் அதை மறந்து விடுகிறோம் அநேக வேளைகளிலே. அதனால் அங்கலாய்க்கிறோம், சோர்ந்து போகிறோம். வாசிங்க, தொடர்ந்து வாசிங்க.
சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார்.
சேனைகளின் கர்த்தர், அந்த சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அந்த சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார்.
யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர்.
அந்த யாக்கோபின் தேவன், ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் முற்பிதாக்களின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
எது மாறினாலும் சரி, தேசத்திலே பஞ்சம் வந்தாலும் சரி, கொடிய நோய்கள் வந்தாலும் சரி, அரசியல் பெரிய மாற்றங்கள் உருவானாலும் சரி, நமக்கு யார் இருக்கா? அப்பா இருக்கார். ஹல்லேலூயா.
Hallelujah.
அவருக்கு இன்னொரு பேர் என்ன தெரியுமா? சேனைகளின் கர்த்தர். ஹல்லேலூயா.
Hallelujah.
அவர் வருவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
துன்மார்க்கனை வீழ்த்தும்படி அவர் வருவார். நான் அறிந்து கொண்ட காரியம், தேவ ஜனங்களுக்காக ஒருவர் இருக்கின்றார். ஹல்லேலூயா.
Hallelujah.